அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலுங்க. அதாவது ஆடி மாதம் பிறக்க இருக்க போகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது இறை வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் பெரும்பாலும் வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. நிறைய கோவில்கள், அம்மன் கோவில்களில் வந்து திருவிழாக்கள் நடக்கும். நிறைய விஷயங்கள் வந்து அடுக்கடுக்காக நடக்கும். ஆடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இறைவனுக்கு நாம் அவங்களுக்காக செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள், திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள், கும்பாபிஷேகம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஆடி மாதத்தில் நடக்குங்க. ஆடி மாதத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதுல வந்து தடைகளும் இருக்கிறதுங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னு வரும்போது நாம் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டால் நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கு வெவ்வேறு சிறப்புகள் இருக்குங்க. இதில் ஆடி மாதம் பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய அம்மன் கோவில்களில் கிராம தெய்வங்களுக்கும் எல்லை காவல் தெய்வங்களுக்கும் திருவிழா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்க. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி பூரம் அப்படின்னு ஆடி முழுவதும் பல விசேஷங்கள் இருக்கு. ஆடி அழைக்கும் என்ற பழமொழியும் இருக்குங்க. ஆடி மாதம் தொடங்கி வரிசையா பண்டிகைகளும் வருது. ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது பிறக்கிறது, ஆடி மாதம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் நாள் முதல் இறுதி நாள் வரைக்குமே கொண்டாட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆடி மாதம் அப்படிங்கிறது மழை காலத்தின் துவக்கமாக இருக்கிறதுனால ஆடி மாதத்துல முதல் நாள் ஆடி பண்டிகை அப்படின்னு தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி தீபாவளி, பொங்கல் திருநாள் போல ஆடி பண்டிகை நாளன்று இனிப்புகள், வடை, பாயாசம் அப்படின்னு விருந்து சமைத்து கொண்டாடக்கூடிய சமூகங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆடி முதல் நாள் ஆ முதல் நாள் முதல் ஆடி இறுதி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி வந்து மாதத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளுமே களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுமே ஆடி மாதம் சிறப்பு பூஜைகள், விசேஷங்கள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. ஆடி மாதம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் எப்போது பிறக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினேழு வியாழக்கிழமை அன்று ஆடி மாதம் வந்து பிறக்குது. இதில் வந்து தேய்பிறை அஷ்டமி நாளன்று ஆடி மாதம் பிறப்பது அப்படிங்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை. ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவு ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் மற்றும் ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் வருதுங்க. ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய ராசியான கடக ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை தான் நாம ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். அறிவியல் ரீதியாக சூரியன் தெற்கு நோக்கி செல்லக்கூடிய காலம் ஆடி மாதம். ஆடி மாதம் தட்சாயன புண்ணிய காலமும் துவங்குதுங்க. அதாவது தேவர்களினுடைய பகல் காலம் முடிந்து இரவு காலம் தொடங்கி தேவர்கள் நித்திரையில் இருக்கக்கூடிய காலத்துல சொல்லலாம். ஆடி முதல் மார்கழி வரை முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க. அதனால தான் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை, திதிகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் நாம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் பெரும்பாலானவங்க தங்களுடைய குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு செல்வாங்க. வெவ்வேறு ஊர்ல வசிக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறதுனால ஆடி மாத பிறப்பன்று காலையில விளக்கு ஏற்றிய பிறகு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு குலதெய்வத்தை காணிக்கையாக ஒரு ரூபாயோ அல்லது தங்களால் இயன்ற தொகையை மஞ்சள் துணியில முடிந்து வைத்து கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது அதை பிரார்த்தனை உண்டியல்ல சேர்த்து விடுங்க. அதே போல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். அதனால இந்த மாதத்துல என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுலையும் நாம சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. தாய் சந்திரன் தகப்பன் சூரியன் வீடான கடகத்திற்குள்ள நுழையக்கூடிய மாதமே ஆடி மாதம். மேலும் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால கோயில்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் அதிகம் நடைபெறுது. இந்த நிலையில ஆடியில என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் குறித்து நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆடி மாதம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதத்துல கர்ப்பிணிகளுக்கு வந்து வளைகாப்பு நடத்தக்கூடாது. அதற்கு பதிலாக ஆவணியில வந்து நடத்தலாம். ஆடி மாதத்துல திருமணமான பெண் தாலி பிரித்து கோர்க்கலாம். ஆடி மாதத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கணும். அதற்கு பதிலாக ஆவணியில கிரக பிரவேசத்தை செய்யலாம். ஆடி மாதம் பெண் தெய்வமான அம்பிகைக்கு உரியதுங்க. ஆகையால ஆடி வெள்ளிக்கிழமை அன்று ஆண் குழந்தைக்கு பதிலாக பெண் குழந்தை பிறந்தா மிகவும் சிறப்பானது. ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்தாலும் தவறு கிடையாது. ஒருவேளை பெண் குழந்தை பிறந்தாலும் வந்து ரொம்ப பெரிய பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் ஆண் குழந்தை பிறந்தால் கொஞ்சம் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடி மாதம் மட்டுமல்ல, மற்ற எந்த மாதத்தின் தொடக்கத்திலையும் மொட்டை அடிக்க கூடாதுங்க. முதல்ல பார்க்கும்போது ஆடி மாதத்துல நீங்க வெளியூர்ல இருந்தா குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்தும் விழாவை ஒரே நாள்ல வைக்கலாம். ஒருவேளை நீங்க உள்ளூர்ல இருந்தா வைக்கக்கூடாது. ஆடியில புதுமண தம்பதிக்கு விருந்து வைத்து புது பெண்ணை அம்மா வீட்டிற்கு அழைத்து போவாங்க. இந்த ஆடி மாதத்துல சுபகாரியங்கள் எதுவுமே நடக்காது. ஆடி மாதத்துல புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது அப்படிங்கிறது அவர்கள் காலமெல்லாம் இணை பிரியாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆடி மாதத்துல நிச்சயதார்த்தம் வைக்கிறதையும் தவிர்க்கணுங்க. அதற்கு பதிலாக ஆவணி மாதத்துல நாம வைக்கலாம். ஆடி மாதம் பெண் பார்க்க செல்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுல ஏன் நல்ல காரியம் செய்யலாம் இல்லை செய்யக்கூடாது, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளுடைய மனதுக்குள்ள தோன்ற ஆரம்பிக்கும். பொதுவாக ஆடி மாதத்துல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க மாட்டாங்க. ஆடி போய் ஆவணி வந்தாதான் எல்லாம் நடத்த வேண்டும் அப்படின்னு யாரை கேட்டாலும் சொல்வாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் சொன்னாலே அம்பிகை மாதம், இதை சக்தி மாதம் அப்படின்னு பலரும் சொல்வதுண்டு. சூரியன் வந்து கிழக்கு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இருந்து தான் தக்ஷாயன புண்ணிய காலமும் தொடங்குது. ஆடி மாதம் மழை பிறக்கும் மாதமாக இருக்கிறதுனால தனரா அதாவது மழை இந்த ஆடி மாத பிறப்பை மிகச் சிறப்பாக நாம கொண்டாடுறோம். ஸ்ரீ கருடாழ்வார் அவதரித்தது, ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்தது, ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதரித்தது, அம்பிகைக்கு சங்கர நாராயணராக சிவபெருமான் காட்சி அளித்தது, கஜேந்திர மோட்சம் நடந்தது. இப்படி பல தெய்வ நிகழ்வுகள் எல்லாம் இந்த புண்ணிய ஆடி மாதத்துல தான் நடந்திருக்கு. ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியில கோபத்தன்ம விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. ஆடி மாதம் வளர்பிறை நாட்கள்ல துளசியை வழிபடுவதும், ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகள்ல அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிக்கிறதும், ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கிறதும், ஆடி மாதம் பௌர்ணமியில வியாச பூஜை நடத்துறதும், ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை வழிபட்டு நன்மை பெறுவதும், திருநாவுக்கரசர் என்னும் அப்பரடியார்களுக்கு திருவையாற்றுல சிவபெருமான் கைலாய காட்சி அருளியதும், ஆடி மாதம் சுவாதியில சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கைலையில இருந்து வெள்ளையான அனுப்பிய இறைவன் அழைத்து கொண்டதும், பெருமிழலை குறும்போர் சேரமான் பெருமான் முக்தி பெற்றதும், ஆடி மாத பௌர்ணமியில பட்டினத்தார் முக்தி பெற்றதும், அதே மாதிரி மூர்த்தி நாயனார் புகழ் சோழர் நாயனார் முக்தி பெற்றதும் இந்த நாளில் தான். அதே மாதிரி பற்பல தெய்வ அற்புதங்கள் நிறைந்து இருக்கிறதுனால ஆடியை ஒரு வழிபாட்டு மாதம் அப்படின்னாலும் மிகை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு மாதமாகவே இந்த ஆடி மாதம் வந்து விளங்குகிறது.
ஆடி மாதம் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்ய ஒரு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மாதத்துல பலரும் குடும்பம், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தாருடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கலிட்டு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு வழிபாடுகளை செய்து வணங்கி விட்டு வருவாங்க. அதனால தான் ஆடி மாதத்துல எந்த சுப நிகழ்ச்சிகளையும் தங்கள் குடும்பங்கள்ல வைத்து கொள்ள மாட்டாங்க. திருமணம் முடிந்த கையோடு மணமக்களை தனித்தனியாக பிரிக்க வேண்டி இருக்குமோ என்ற காரணத்தால ஆடி மாதம் திருமணம் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி திருமணம் தான் ஆடி மாதத்துல நடத்த மாட்டார்களே ஒழிய மற்றபடி பார்க்கும்போது இந்த நேரத்துல வந்து அம்மன் வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த ஆடி மாதத்துல வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதாவது வந்து குடி போகிறது, வீடு குடி போகிறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சீமந்தம், வளைகாப்பு, பூ புனித நீராட்டு நடத்துறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புது வேலையில் சேர்றது அப்படின்னு அத்தனை மங்கள நிகழ்ச்சிகளையும் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லதுங்க. ஆடி மாதம் குறித்த பயம் இனி வந்து உங்களுக்கு வேண்டாம். ஆடி மாதத்துல தான் ஆத்மகாரகனாக சூரியன், மாத்ருகாரகனான சந்திரன் கடக வீட்டில் பயணிக்கிறதுனால அம்மையப்பர் ஆக விளங்கக்கூடிய சிவபெருமான் நம் எல்லோருக்குமே நன்மையையே செய்வான் அப்படிங்கிறதுனால எந்தவித ஐயப்பாடும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லைங்க.